போலி சாமியாரும் சோம்பேரி சீடனும் தொடரும். தமது ஊருக்கு ஒரு சாமியார் வந்திருப்பதை கேள்விப்பட்ட ஒரு பெண் தனது வீட்டில் காணாமல் சென்ற கோழியைப் பற்றி அவரிடம் கேட்கலாமா என்று கிளம்பினாள். ஆனால் நமது கோழி தொலைந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. தற்பொழுது அவரிடம் சென்று கேட்டால் மீண்டும் கோழி கிடைக்குமா அல்லது நம்மிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விடுவாரா என்ற சந்தேகம் அவளுக்கு மிகுதியாக இருந்தது. வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சென்றாள். குருவின் அருகே சென்ற அவள் அமைதியாக அமர்ந்தாள். குருவின் சீடனோ,
குருவே, உங்களை தேடி ஒரு பெண்மணி வந்துள்ளார். குரு தியான நிலையில் அமைதியாக இருக்கிறார். சற்று நேரம் நீங்கள் அமைதியாக இருங்கள்
என கூறினான். அந்த பெண்மணியும் அமைதியாக இருந்தாள். சிறிது நேரத்திற்கு பின்பு குரு அவர்கள் கண் விழித்தார்.
மகளே, ஏன் என்னிடம் வந்துள்ளாய்? நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும் என நீ எதிர்பார்க்கின்றாய்?
என கேட்டார். அதற்கு அந்த பெண்மணியோ,
எனது வீட்டில் இருந்த ஒரு கோழி காணாமல் சென்று ஒரு வாரம் ஆகிவிட்டது. அந்த கோழி மீண்டும் கிடைக்குமா?
என கேட்டார். குருவோ எழுந்து நின்று மீண்டும் ஜெபிக்கத் தொடங்கினார். சிறிது நேரத்திற்கு பின்பு கண் விழித்த குரு அவர்களோ,
உனது கோழியை உனது அடுத்திருக்கக்கூடிய வீட்டில் இருப்பவர்கள்தான் பிடித்து அடித்து உண்டு விட்டார்கள்.
தெரியும் சாமி, எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பக்கத்து வீட்டுக்காரி என் கோழிங்க வரும்போதும் போகும்போதும் அதையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருப்பா. அவளாதான் இருக்கும். என் கோழியை பிடிச்சி சாப்பிட்டவ அவளை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. இதை வாங்கிக்கங்க சாமி, ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய காணிக்க. நான் போய் அவளை வச்சுக்கிறேன்.
அதற்கு குரு அவர்களோ,
பெண்ணே, நீ கூறு, உன் கோழியை திருடிய அந்த பெண்ணை ஏதாவது செய்யட்டுமா?
என கேட்டார். அதற்கு அவளோ,
நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் சாமி, அவளை நானே பார்த்து கொள்ளுகிறேன்.
என கூறி வேகமாக கிளம்பினாள்.
என்ன சாமி சொல்றீங்க? அந்த கோழியை அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை தான் திருடிட்டாளா? உண்மைதானா?
என சீடன் கேட்டான். அதற்கு குரு அவர்களோ,
முட்டாள் முட்டாள், யார் திருடினால் நமக்கு என்ன? நமக்கு தேவை பணம். ஒரு வாரத்திற்கு முன்பாக அந்த கோழி காணோம் என கூறுகிறாள். நாம் எப்படி அதை கண்டுபிடிப்பது?
என்று கூறினார். அதற்கு சீடன் அவர்களோ,
என்ன சாமி சொல்றீங்க? இது பாவம் இல்லையா? யாரென்றே தெரியாத ஒருவர் மீது பழி போடுவது நியாயமா?
என்று கேட்டான். அதற்கு குரு அவர்களோ,
சாப்பாடு வேண்டுமென்றால் இது போன்ற பொய்களை கூறித்தான் ஆக வேண்டும். உனக்கு சாப்பாடு வேண்டுமா வேண்டாமா? முதலில் இந்த காணிக்கையை எடுத்து பத்திரமாக வை.
என்று கூறி அங்கிருந்து கிளம்பினார். தொடரும்.